கிளைமேட் மாறி மாறி வர்றனால நம்ம பாடியுமே அதை எதிர்த்து தான் போராட வேண்டியதாக இருக்குது. நம்ம பாடிக்கு எந்த ஒரு மெடிசனும் இல்லாமல் நம்ம வீட்டு வைத்தியத்திலேயே எந்த பயமும் இல்லாமல் இந்த பொடி நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கலாங்க. இந்த பொடியை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரையில் அடிக்கடி ஜலதோஷம் பிடிக்கிறவங்களுக்கு, உடம்பு ரொம்ப உஷ்ணமாகிறவங்களுக்கு, கை கால் வலி இருக்கிறவங்களுக்குமே இந்த பொடி நல்லாவே பயன்படும். இதில் நம்ம சேர்க்குற பொருள்லாம் சுக்கு, அதிமதுரம், நன்னாரி வேறு. சுக்கு அதிகமான ஹீட்டு, அதனுடைய சமநிலையை கொண்டு வர்றதுக்காக நம்ம இதில் நன்னாரி வேர் சேர்க்குறோம். நன்னாரி வேர் சேர்க்குறனால அடிக்கடி வறட்டு இருமல் வர்றவங்களுக்கு இந்த பொடி எடுத்துகிட்டு வரையில் இருமலை நல்லாவே கட்டுப்படுத்தலாங்க. நன்னாரி வேர் மட்டும் இல்லைங்க, நம்ம உடம்புல ஆக்சிஜன் அளவை அதிகமாக்குற கிராம்பு சேர்க்குறோம், பட்டை சேர்க்குறோம், ஏலக்காய் சேர்க்குறோம், வாசனைக்காக ஏலக்காய் சேர்க்குறோம். இதை டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணிவிட்டு பனங்கல்கண்டு தேன் கலந்து எடுத்துகிட்டு வரலாங்க. இல்லை இந்த பொடியை நீங்கள் டீ தூளோட கலந்து வச்சிட்டிங்கன்னா மசாலா டீ தூள் நீங்கள் வீட்டிலையே நல்ல ஒரு மணத்தோட சுவையோட டெய்லி காலையில் இந்த டீ தூள் வச்சு குடிக்கையில் உங்களுக்கு நல்லாவே எனர்ஜியாக இருக்குங்க. நம்ம பாட்டிமா பயன்படுத்தின பொடி தாங்க, நம்ம மறந்து போன மருந்து பொடிங்க.